ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் I.C.U வார்டில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட படுக்கையில் மட்டும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் சரியாக 11 மணிக்கு அந்த படுக்கையில் படுத்திருக்கும் நோயாளி இறந்து போகிறார். இது அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும் அனைவருக்கும் மிகுந்த அதிர்ச்சியையும் அச்சத்தையும் அளித்தது. பல மருத்துவமனைகளிலிருந்து மிகச்சிறந்த மருத்துவர்களும் வந்து பார்த்துவிட்டு இறப்புகளுக்கு காரணம் தெரியாமல் குழம்பினர். மீண்டும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் என்னதான் நடக்கிறது என்று பார்க்க ஒரு மிகப்பெரிய மருத்துவக் குழு ஒன்று 11 மணிக்கு முன்பே அந்த குறிப்பிட்ட படுக்கையை சுற்றி நின்று கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன நடக்கப் போகிறதோ என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க, திடீரென உள்ளே நுழைந்தார் ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் பகுதி நேரமாக கூட்டி பெருக்கும் வேலை செய்யும் வயதான பாட்டியம்மா. வந்தவுடனேயே அந்த நோயாளியின் ஆக்சிஜன் சப்ளை இயந்திரத்தின் பவர் சப்ளை பிளக்கை பிடுங்கிவிட்டு தனது செல்போனை சார்ஜில் போட்டுவிட்டு கடமையே கண்ணாக அந்த அறையை பெருக்க ஆரம்பித்தாள்.